திருவள்ளூர் மாவட்ட பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் சார்பில் சாரண இயக்க மாநில வழிகாட்டுதலின்படி செப்டம்பர் பதினைந்து முதல் இருபது வரை நீர்நிலை பாதுகாப்பு தூய்மை மற்றும் பசுமை விழிப்புணர்வு வார விழா திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியத்திற்குட்பட்ட சதுரங்கப்பேட்டையில் உள்ள பூண்டி நீர்த்தேக்க பூங்காவில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இறுதி நாள் இன்று நிறைவு விழாவில் பூண்டி நீர்த்தேக்க பூங்கா வளாகத்தில் செயல்பாடுகள் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு மாவட்ட செயலாளர் முனைவர் கே சாம்சங் இளங்கோவன் தலைமை வகித்தார். மாவட்ட பயிற்சி ஆணையர் திரு கே எபினேசர் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். மாவட்ட துணை செயலாளர் திரு பாண்டியன், மாவட்ட அமைப்பு ஆணையர் கேப்டன் தயாகரன் மற்றும் திருமதி ஆர் சுகுணாதேவி மற்றும் பொறுப்பாளர்கள் திரு ரஞ்சித், திரு கோகுல் ஆகியோர் உடனிருந்தனர். மொத்தம் ஐநூற்று பதினேழு சாரணர்களும் பதினெட்டு பயிற்சினர்களும் பங்கேற்றனர். ஐநூறு மரக்கன்றுகளை பி கே ஹோம்ஸ் திரு கே மோகன்குமார் வழங்கினார். சிறப்பு விருந்தினராக ஏபிஎஸ் பள்ளி முதல்வர் பிரீதா மேனன் பங்கேற்றார். இந்த நிகழ்வில் விதைப்பந்து உருவாக்குதல், விழிப்புணர்வு பதாகைகள் உருவாக்குதல், மரம் நடுதல், தூய்மை பணி, கலை நிகழ்ச்சிகள் என பல்வேறு செயல்பாடுகள் இதில் நடைபெற்றன. நீர்நிலை தூய்மை பணியை செயல்பாடு போட்டியில் காக்களூர் ட்ரிபிள் சி பள்ளி முதலிடம் பெற்றது. பசுமை செயல்பாடு போட்டியில் பூந்தமல்லி வேலம்மாள் பள்ளி முதலிடம் பெற்றது. விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி போட்டியில் திருவள்ளூர் ஏபிஎஸ் வித்யா மந்திர் பள்ளி முதலிடம் பெற்றது. பங்கேற்ற அனைவருக்கும் மாவட்ட அமைப்பின் சார்பாக சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.
விவசாயிகள் தற்கொலை செய்திருக்க மாட்டார்கள், பஞ்சம் ஏற்பட்டிருக்காது.
அந்த கடப்பாரைகளை எடுத்து ஓரமா வை. அப்படியே எடுத்துங்க சார். பேசக்கூடாது, யாரும் பேசக்கூடாது சார். அப்படியே
ஸ்டார் அதுக்காக தான் நாங்கள் கெஸ்ஸிங் we plant to give color. So identify the school immediately. First thing, ஃப்ரண்ட்ல இருக்க தம்பி. சார் முடிச்சுக்கலாம் சார்.
இங்க கவனிங்க, ஃபைனல் இன்ஸ்ட்ரக்ஷன் கவனிங்க. ஸ்ரீநிகேதன் காலையில அந்த டேபிள் வச்சீங்க இல்ல, இங்க கவனிங்க ஸ்டூடெண்ட்ஸ், மரக்கன்றுகள் காலையில டேபிள் எடுத்து ஸ்கூல்ல அந்த இடத்துல எடுத்து வச்சிருங்க. வச்சுட்டு.
சார் வைண்ட் அப் பண்ணலாம் சார்.
வளர்ப்போம், மரம் வளர்ப்போம், மரம் வளர்ப்போம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. ஆ சொல்லுங்க.
இது வந்து விதைப்பந்து, இதுக்குள்ள விதை இருக்கு. நல்ல நீர்நிலைகள் தண்ணி தேங்கி இருக்கிற இடத்துல இந்த விதைப்பந்தை போட்டீங்கன்னா இது என்ன பண்ணும், மழை காலத்துல முளைச்சி செடியா வந்துடும். இயற்கை வளம் நல்லா மேம்படும். புரியுதா? செய்வீங்களா? நாங்க எல்லாரும் ஆளுக்கு ஒண்ணு வாங்கிக்கோங்க. போற வழியில நல்ல இடம் பார்த்து என்ன பண்ணணும், இதை தூக்கி போட்டு போகணும்.
சொல்லுங்க. ம் ஓகே.
ஏய், கை கீழே இருடா.
ஏய் வாய் வாயில போடுற மாதிரி அப்படியே அந்த கண்டக்டர்
எப்போ பண்ணி சார்
ஆ கொடுங்க.
சொல்லுப்பா, பின்னாடி வந்து நின்று
டிரைவர் டிரைவர் கண்டக்டர் ரெண்டு பேருக்கு
அவர் ஃபோன் பார்த்து நிற்கிறாருப்பா. அவருக்கு ஒன்று அவருக்கு ஒன்று கூட.
ஆ அவங்க தான் நிறைய போடுவாங்க. பசங்க கொடுங்க.
ஆமாம், போகிற இடத்துலலாம் போடுறாங்க. டிரைவருக்கெல்லாம் கொடுப்பா, போகிற இடத்துலலாம் போடுவார்.
இங்கே பாருங்க. Okay, thank you.